மனோரமா ஆச்சி எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை, இப்பவும் அதை போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஊர்வசி. கேரள மாநிலத்தை சேர்ந்தவங்களான நடிகை ஊர்வசி தமிழ் சினிமாவுல ரொம்பவும் பிரபலமான நடிகையா ஒரு காலகட்டத்துல வலம் வந்துகிட்டு இருந்தாங்க. இவங்க தமிழை தாண்டி மலையாளம், தெலுங்கு, அப்புறம் கன்னடம் மாதிரியான பல மொழி படங்கள்ல நடிச்சு புகழ்பெற்ற நடிகையா பார்க்கப்பட்டு வந்தாங்க. திரைப்படங்களை தாண்டி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லையும் பங்கேற்று ரொம்பவும் ஃபேமஸா இருந்துட்டு வந்தாங்க. முதன் முதல்ல தமிழ் சினிமாவுல பிரபலமான இயக்குனரான கே பாக்யராஜ் இயக்கத்துல வெளிவந்த முந்தானை முடிச்சு படத்தின் மூலமா ஹீரோயினா அறிமுகமானாங்க. ஊர்வசிக்கு முதல் படமே ரொம்ப பெரிய அளவுல ஹிட் அடிச்சுது. அதுல அவங்களோட நடிப்பு ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களாலும் வெகுவா பாராட்டப்பட்டுச்சு. இதனால தன்னோட முதல் படத்திலேயே ஏகோபித்த வரவேற்பு பெற்ற ஊர்வசி தொடர்ந்து அடுத்தடுத்த திரைப்பட வாய்ப்புகளை வாங்கினாங்க. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட எழுநூத்தி ரெண்டு படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தன்னோட பத்து வயசுலயே மலையாள சினிமாவுல குழந்தை நட்சத்திரமா தன்னோட நடிப்பு வாழ்க்கையை தொடங்கினாங்க ஊர்வசி. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளிவந்த திக்விஜயம் படத்துல நடிச்சு தன்னோட நடிப்பை பயணத்தை துவங்கினாங்க. இவங்க சினிமாவுல பீக்ல இருந்த காலகட்டத்துல மலையாள நடிகரான மனோஜ் கே ஜெயன் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த தம்பதியினருக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கக்கூடிய பட்சத்துல முதல் கணவர் கூட ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமா விவாகரத்து வாங்கி பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா போன ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் தன்னோட நாற்பத்தி ஏழு வயசுல சிவபிரசாத் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வயசுல இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டது ரொம்ப பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா அன்னைக்கு பார்க்கப்பட்டு கடுமையா விமர்சிக்கப்பட்டாங்க ஊர்வசி. சமீப நாட்களா குணச்சித்திர வேடங்கள்ல தொடர்ச்சியா நடிச்சிட்டு வரக்கூடிய ஊர்வசி வீட்டுல விசேஷம் படத்துல சத்யராஜோட மனைவியா நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ரொம்ப பெரிய வெற்றி படமா பார்க்கப்பட்டுச்சு. அதோட அப்பத்தா மாதிரியான சில திரைப்படங்கள்ல ஊர்வசி தொடர்ச்சியா நடிச்சு பிரபலமான குணச்சித்திர நடிகையாவும் பார்க்கப்பட்டு வராங்க. இந்த நிலையில சமீபத்திய பேட்டி ஒண்ணுல ஆச்சி மனோரமா பத்தியும் அவங்க கூட நடிச்ச அனுபவத்தை பத்தியும் பகிர்ந்திருக்காங்க ஊர்வசி. ஆச்சி மனோரமா கூட நான் பணிபுரிஞ்சப்போ அவங்க சொந்த ஊரான பள்ளத்துறைக்கு நான் போயிருந்தேன். ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாருமே ஆச்சி மனோரமாவை ஆச்சி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனா நான் மட்டும் அப்பத்தா அப்படின்னு அவங்கள உரிமையோட கூப்பிடுவேன். காரைக்குடியில ஒரு தடவை நாங்க ஷூட்டிங் போனப்போ அவங்களோட சொந்த வீட்டுக்கு போய் அங்க இருந்தவங்க கிட்ட அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ ஆச்சி மனோரமா எந்த ஒரு இடத்துக்கு ஷூட்டிங் போனாலும், அதாவது குறிப்பா சென்னை மாதிரியான சிட்டிக்கு அவங்க படப்பிடிப்புகள்ல கலந்துக்கும் போது அங்க இருக்கக்கூடிய செடி மரங்களை சுத்தி பார்ப்பாங்க. செடிகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி அங்க ஏதாவது தங்களுக்கு தேவையான மரம் செடி இருந்தா அதை உடனே எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஒரு தடவை அப்படிதான் அவங்க நாலஞ்சு எலுமிச்சை செடி இலைகளை பறிச்சுட்டு வந்து அதுல கிரீன் டீ போட சொல்லி தன்னோட அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்தாங்க. அதை இன்னைக்கு வரைக்கும் நான் செஞ்சு குடிச்சுக்கிட்டு இருக்கேன், அது ரொம்பவுமே டேஸ்டா இருக்கும் அப்படின்னு ஊர்வசி அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ இப்ப இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. மும்பையில பிறந்து வளர்ந்தவங்களான நடிகை நக்மா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், பெங்காலி, போஜ்புரி, பஞ்சாபி, மராத்தி மாதிரியான பல மொழி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. நைன்டிஸ் காலகட்டத்துல பிரபலமான நடிகையா பார்க்கப்பட்டு வந்த நடிகை நக்மா தொடர்ச்சியா பல்வேறு சூப்பர் ஹிட் திரைப்படங்கள்ல நடிச்சு ஒரு காலத்துல புகழ்பெற்ற நடிகையா வலம் வந்துகிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது வருஷம் பிரபுதேவா நடிப்புல வெளியாயிருந்த காதலன் படத்துல அவருக்கு ஜோடியா நடிச்சு ரொம்ப பெரிய அளவுல புகழ்பெற்ற நடிகையா பார்க்கப்பட்டாங்க. முதல் படத்திலேயே ஏகோபித்த வரவேற்பு கிடைக்க நடிகை நக்மா தனக்கான அடையாளத்தை தக்க வச்சுக்கிட்டாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த படத்துல நடிச்சதுக்காக Film Flare விருது வாங்கி கௌரவிக்கப்பட்டாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து நக்மாவுக்கு திரைப்பட வாய்ப்புகள் தமிழ்ல கிடைக்க ஆரம்பிச்சது. நடிகர் ரஜினிகாந்த் நடிப்புல வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற பாட்ஷா படத்துல நடிச்சிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வெளியான இந்த படம் அவங்களுக்கு ரொம்ப பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது. தொடர்ந்து லவ் பேர்ட்ஸ், மேட்டுக்குடி, ஜானகிராமன், பிஸ்தா, பெரிய தம்பி, சிட்டிசன், தீனா மாதிரியான பல்வேறு படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. அந்த காலத்துல நட்சத்திர நடிகை அப்படிங்கிற அந்தஸ்தை பிடிச்சிட்டு வந்த நடிகை நக்மா சில முக்கிய புள்ளிகளோட காதல் வயப்பட்டு ரகசியமா வாழ்ந்து கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்காம போயிட்டாங்க. இவங்க நடிகர் சரத்குமார் அப்புறம் பிரபல முன்னாள் கிரிக்கெட் வீரரான கங்குலி, போஜ்புரி நடிகர் இப்படி பல பேரை நடிகை நக்மா காதலிச்சு பின்னாடி அவங்க கூட லிவிங் லைஃப் வாழ்ந்துட்டு அவங்கள விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சுட்டாங்க. இப்போ நாற்பத்தி ஒன்பது வயசாகக்கூடிய நடிகை நக்மா இது வரைக்கும் கல்யாணமே செஞ்சுக்காம அப்படியே இருந்துட்டாங்க. இப்படியான சமயத்துல தனக்கு இப்போ கல்யாணம் செய்ய ஆசை வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை பெத்துக்க விருப்பப்படுறதாவும் நடிகை நக்மா சமீபத்திய பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்கிறத பிரபல சர்ச்சைக்குரிய பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன் கிண்டல் பண்ணி பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. நடிகை நக்மாவுக்கு நாற்பத்தொன்பது வயசுல கல்யாண ஆசை வந்திருக்கு. இதைத்தான் நம்ம பெரியவங்க பருவத்திலே பயிர் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசாங்கமே பெண்களுக்கு இருபத்தோரு வயசுல கல்யாணம் செஞ்சு வச்சணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்படி கல்யாணம் செய்ய வேண்டிய வயசுல கல்யாணம் பண்றதை விட்டுட்டு பல பேர் கூட தொடர்பு வச்சுக்கிட்டு வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டாங்க நக்மா. காலம் போன கடைசியில அவங்களுக்கு கல்யாண ஆசை வந்திருக்கு. அதுவும் இப்போ இந்த வயசுல குழந்தை பெத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதுதான் சிரிப்பா இருக்கு. நடிகை நக்மா சரத்குமார் கூட காதல் வயப்பட்டு ரகசியமா சென்னையில பெரிய பங்களா ஒண்ணு எடுத்து ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த சமயத்துல சாயா தேவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்த நடிகர் சரத்குமார் நக்மா கூட உறவு வச்சிருந்தா கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. உடனே சாயா தேவி அவர் கூட சண்டை போட்டு விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சுட்டாரு. இதுக்கு முக்கிய காரணமே நடிகை நக்மா தான் அப்படின்னு பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா நக்மா படு மோசமா விமர்சிக்கப்பட்டதால சரத்குமாரை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா சரத்குமார் நடிகர் ராதிகாவை காதலிச்சு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா நக்மா தொடர்ந்து பிரபல கிரிக்கெட் வீரரான கங்குலி அப்புறம் போஜ்புரி நடிகர் இப்படி அடுத்தடுத்து பல பேரை காதலிச்சு அவங்க கூட ரகசியமா வாழ்ந்து கல்யாணமே பண்ணிக்காம ஏமாற்றப்பட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கல்யாணம் மேல அவங்களுக்கு விருப்பமே இல்லாம போயிடுச்சு. ஆனா இப்ப நாப்பத்தொன்பது வயசுல கல்யாணத்துக்கு ஆசைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஜோதிகாவோட சகோதரி தான் நக்மா அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மை கிடையாது. உண்மையிலேயே ஜோதிகாவோட பெரியம்மா பொண்ணு தான் நடிகை நக்மா. ஜோதிகாவோட சொந்த சகோதரி ரோஷினி தான். இவங்க அருண் விஜய் கூட தமிழ் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காங்க அப்படின்னு பயில்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்காரு.